வணக்கம், மதுரை M R P ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து தான் பேசுகிறோம். இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு இந்த அழகர் கோயில் மெயின் ரோட்டில் ஒரு மூணு சென்ட்டு அஞ்சு சென்ட்டு அந்த மாதிரி இடம் கிடைச்சா வேணும்னு நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு சென்ட் இடம் வந்திருக்கு. கடச்சனந்தல் பக்கத்துலேயே இருக்குது. அங்கே சென்ட்டினோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரை போகுது. நம்ம ஒரு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்த கொடுத்துடலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குறைவான இடம்லாம் வந்து நிச்சயமாக விலை குறைக்கப்பட மாட்டாது. அஞ்சு சென்ட்டுன்றது இதுவரை கிடைக்கவே இல்லை இந்த நெட்லேயே. நம்மளே நிறைய இடங்கள் பார்த்துட்டோம். ஸோ அஞ்சு சென்ட்டுன்றது வந்து அருமையான இடம். உள்ள ஒரு வீடும் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். இன்னும் கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு முப்பத்தெட்டு அடி ரோடு மோப்பே கிடைக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வெகு விரைவில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அழகர் கோவில் மெயின் ரோட்டில் நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு ஒரு டைம். அது யார் யார் கூப்பிட்டீங்க என்ன ஏதுன்ற நம்பர் நம்மளால் ரெஃபர் பண்ண முடியலை. அதனால் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்த்தோன்னே என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.